இந்து தர்மார்த்த சமிதி ட்ரஸ்ட் சார்பாக பதினோரு அழகிய திருக்குடைகள் கருட சேவை முன்னிட்டு சமர்ப்பணம் செய்யப்படும். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று சென்னையிலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஊர்வலம் தொடங்கி ஐந்து நாள் பாத யாத்திரையாக நேற்று இரவு திருச்சானூர் வந்து சேர்ந்தோம். நேற்று இரவு திருச்சானூர் தாயாருக்கு இரண்டு குடைகள் சமர்ப்பணம் செய்து இன்று ஒன்பது குடைகள் பெருமாளுக்கு மலையப்ப சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறோம். இந்த ஐந்து நாள் பாத யாத்திரையில இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த திருக்குடைகள் மேலே தன்னோட பிரார்த்தனைகளை செலுத்தியிருக்கிறார்கள். இது பிரார்த்தனை குடை. அவர்களோட பிரார்த்தனை எல்லாம் கொண்டு வந்து இப்போ சமர்ப்பணம் செய்திருக்கிறோம். திருப்பதி தேவஸ்தானம் சேர்மன் அவர்களும் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் தமிழ்நாடு காவல்துறை, ஆந்திரா காவல்துறை எல்லாரும் பூர்ண ஒத்துழைப்பு கொடுத்து இப்போ சேர்மனும் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அவர்களும் பர்சனலாக வந்து இந்த திருக்கொடைகளை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.